தேவனுடைய நியாயத்தீர்ப்பை நாம் புரிந்து கொள்ள முடியாது. அவர் நீதியின்படி நியாயந்தீர்க்கிறார். அர்த்தம் நமக்கு புரியவில்லை இல்லையா? யூதாசை தேவன் புறக்கணித்தார். ஆனால் அவனுடைய பாவத்திற்கொப்பான பாவம் செய்த பேதுருவையோ அவர் புறக்கணிக்கவில்லையே. தேவதூதன் பேசின போது மரியாளும் அவனை கேள்வி கேட்டாள், ஆசாரியனாகிய சகரியாவும் கேள்வி கேட்டார். மரியாளுக்கு தயவாக பதில் சொன்ன தேவதூதன் சகரியாவுக்கு தயவு காண்பிக்கவில்லை. தாவீதின் கொடூரமான பாவங்களை, கொலை, விபச்சாரம் அவனுக்கு விரோதமாக நினைக்கப்படவில்லை. இதனோடு ஒப்பிட்டு பார்க்க சவுலின் கீழ்ப்படியாமை மிக மிக சின்ன பாவம்தான். ஆனால் அவனோ மிக அவமானமாக புறக்கணிக்கப்பட்டான். இவைகளை பார்க்கும்போது தேவன் சந்தேகம் இல்லாமல் அவர் உபயோகிக்கும் தராசு மனுஷர்களுக்கு மனுஷர் மாறுபடுகிறது. ஒரு சிலருடைய பாவங்களுக்காக முகதாட்சண்யம் இல்லாமல் புறக்கணிக்கும் போது சிலரிடம் தயவாக நடக்கிறார். யாக்கோபை சிநேகித்தேன், ஏசாவை வெறுத்தேன் என்ற ஓப்பனாவே சொல்லுகிறார். அப்படி சொல்ல அவர் வெட்கப்படவில்லை. தெளிவான காரணம் இதற்கு இருக்க வேண்டும் இல்லையா? அது யாக்கோபுடைய கீழ்ப்படிந்த மனம்தான். தேவனுடைய உண்மையான மனநிலையை இந்த உதாரணம் தெளிவாக வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. ஏசா ஒரு திறமையானவன். அவன் தான் சம்பாதித்த அனைத்தையும் அடைய தன் கரத்தால் கடுமையாக உழைத்தவன். தன் முயற்சினால் தன் பெயரிலே ஒரு தேசத்தை உருவாக்கினான் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒழுக்கமான பிள்ளைகளை பெற்றெடுத்தான். வாழ்க்கையின் சகல நன்மைகளையும் அவன் அடைந்திருந்தபடியால் தேவன் அவனோடு இருந்தார் என நாம் நினைக்கலாம். இப்படி இருக்க தேவன் அவனை வெறுக்கிறார். ஏன்? இத்தனையும் அவன் சாதித்திருந்தாலும் தன் சுய புத்தியின்படிதான் சாதித்தான். தேவ சித்தத்தின்படி நடந்து கீழ்ப்படிதலுள்ள மனதோடு அவன் வாழ அவசியமும் இல்லை. மேலும் ஆபிரகாமின் சந்ததி என அழைக்கப்படுவதை விரும்பவில்லை. மாறாக இதை தேவனுக்கு யாக்கோபு சிநேகிதம். தன் வாழ்க்கையில் இவன் அடைந்ததெல்லாம் அநேக பெண்களை திருமணம் பண்ணினான், அநேக பிள்ளைகளை அவர்கள் மூலம் பெற்றுக்கொண்டான். இவ்வளவுதான். இதற்காக தேவன் இவனிடம் சிநேகிதம் பாராட்டுகிறார்? இல்லை. அநேகம் பிள்ளைகளை பெற்றாலும் அவர்கள் கொடூரமானவர்களாக இருந்தார்கள். இவனுடைய மகள் கற்பழிக்கப்பட்டு அவமானத்தோடு வாழ்ந்தார். செல்லமாக வளர்த்த மற்றொரு மகனும் கடத்தப்பட்டு விட்டான். மிகவும் ஏமாற்றத்தோடு ஏக்கத்தோடு வாழ்ந்தான். இப்படி ஒரு வாழ்க்கை அவசியமா ஒரு மனுஷன்? எவ்வளவு கடினமான வாழ்க்கை. விரும்பத்தக்க எந்த விஷயமும் இவனிடம் இல்லை. தேவன் இவனோடு எப்படி சிநேகிதமாக இருந்தார்? தன் அடிப்படை தேவைக்காக கூட சம்பாதிக்க தெரியாதவன் இவன். இவன் வாழ்க்கையில் சகலத்தையும் தேவசத்தத்தின்படி செய்தானே, அதுதான் தேவன் இவனை சிநேகிதனாக பார்க்க வைத்தது. அவர் சொன்னபடியெல்லாம் செய்தான். அவரை பிரியப்படுத்துவது ஒன்றுதான் இவன் நோக்கமாக இருந்தது. பயன் தராத வசதியற்ற வறுமை நிறைந்த அந்த தேசத்திலே நிலைத்திருந்தான். இதனால் தேவன் இவனுடைய பாவங்களை நினைவில் கொள்ளவில்லை. இவனிடம் காணப்பட்ட அநேக குற்றங்களை பாராது தேவன் இவனை பரிசுத்தமானவனாக எண்ணி மகிமைப்படுத்தினார். குறைகளற்ற வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் ஏசாவை அவர் அசுத்தமானவனாகவே கணக்கிட்டார். தேவனை சார்ந்து கொள்ள தெரியவில்லையே, அவனுக்கு தனித்திறமைகளும் இருக்கிறதே, தேவன் என்னத்துக்கு, அது அவனுக்கு போதும். இதுதான் தேவன் தருகிற நீதியான நியாயத்தீர்ப்பு. நியாயமான நியாயத்தீர்ப்பு அல்ல, நீதியையே அடிப்படையாக கொண்ட நியாயத்தீர்ப்பு.